மீண்டும் தான் அண்ணன் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த அபி நட்சத்திரா நாயகி என்கிட்ட வந்து கேட்டாங்க, காதில் வந்து கேட்டாங்க, சார் என்ன அடுத்த படம் ரெட் ஜெயிண்டான்னு. ஏம்மா நியாயமா இது, எங்கே உட்காந்துருக்கோம், யாரு கூட உட்காந்துருக்கோம்? அதுவும் ஒரு நிமிஷம் நீ ரைட்டில் பார்த்தோன்னா துரைமுருகன் உட்காந்துருக்காரு. இவரும் நானும் ஆரம்பத்தில் எடுத்த அந்த குறும்படங்கள்லாம் ஒருவேளை கூப்பிட்டு கதை கேட்கும்போது அதுக்கு முன்னாடி அதை பார்த்தாங்கன்னு வைங்களேன், ஐயோ ரெண்டு பேரும் இப்படி உட்கார வேண்டியதான். மகிழ்ச்சி. சரி, இது என் அண்ணனை அழைக்கும் நேரம்.
கண்ணீர் மட்டுமே மிச்சம் என்று கத்தி கதறி திரிந்தோம். ஏதோ ஒரு குரல் எங்கள் அழுகையை தாண்டி அதிகாரத்தை நோக்கி திருப்பி அடிப்பேன் என்றது. சொல்லி முடிக்கும் முன்னே அந்த குரலின் வேகத்தை கண்ட அரசாங்கம் அவனை சிறையில் தள்ளியது. ஆனால் அடங்கவில்லை அந்த குரல். அந்த குரல் எங்கெல்லாம் நீதி கிடைக்குமோ அங்கெல்லாம் தேடி அலைந்தது. நீதியை தேடி அரசாங்கத்தின் வாசலில் நின்றது. எங்குமே ஏமாற்றம் என்றதால் தனித்தே ஒரு சக்தியாக மாறி நாம் தமிழர் என்றது. சற்று வேட்டியை இறுக்கி பிடித்துக் கொண்டு ஒரு குரல் யார் தமிழர் என்றது. அப்போதுதான் தமிழனுக்கு புரிந்தது யார் திராவிடன் என்று. விடுமா திராவிடம், விடுமா திராவிடம், விடுமா திராவிட புத்தி. தமிழனை ஏய்த்தே பிழைத்த புத்தி அல்லவா துணைக்கு ஆரியத்தை அழைத்தது. முதல் அடியே ஆரியனுக்குத்தான் என்பது அவனுக்கு தெரியவில்லை. முதல் அடியே ஆரியனுக்குத்தான் என்பது அவனுக்கு தெரியவில்லை. முருகன் என் முப்பாட்டன் என்றதும் முனகிக் கொண்டே வா மோதி பார்ப்போம் என்றாள் திராவிடன். இதோ வருகிறேன் என்று படை திரட்டி கிளம்பினான் எங்கள் கம்பீர குரல்காரன். அறுபது ஆண்டுகளாய் தமிழர் வாழ்க்கையில் படிந்த கரையை பத்து ஆண்டுகளில் சரி செய்ய முடியுமா என்ன? இது ஒரு நெடும் பயணம். இந்த நெடும் பயணத்தில் நமக்கு துணை நிற்பது அவன் ரத்தம் கசியும் குரல் மட்டுமே. அவன் குரலே எங்கள் ஆயுதம். இதை அறிந்தே பல ஈன குரல்களை அவன் எங்கள் முன்னே திருப்புகிறான். அவனுக்கு புரியவில்லை நாங்கள் போருக்கு நேரம் காலம் பார்த்து செல்வதில்லை என்று. அவதூறுகளை மட்டுமே பேசி வாழ்பவனுக்கு ஆயுதம் என்றால் என்னவென்று தெரியுமா என்ன? அறிவாயுதத்தோடு வா, அவன் உங்கள் முன்னே நிற்பான். அண்ணா வாருங்கள்.
பத்திரிகை ஊடக சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் சகோதரர் இசக்கி கார்வண்ணன் மீது எனக்கு அளப்பரிய மரியாதை உண்டு. பொதுவாக நம் மரபில் நம்முடைய பெயருக்கு பின்னால் தகப்பனாரின் பெயரை இணைத்து கொள்வது வழக்கம். ஆனால் சகோதரர் இசக்கி கார்வண்ணன் தன்னுடைய தகப்பனாரின் பெயரான இசக்கியை முதலில் இணைத்திருக்கிறார். அதனாலேயே எனக்கு அவர் மீது தனிப்பட்ட பிரியமும் மதிப்பும் உண்டு. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் இளைய சகோதரர் கிட்டு அவர்களை தனிப்பட்ட முறையில் நான் ஒரு முக்கிய செயலுக்காக பாராட்டுகிறேன். இந்த திரைப்படத்தின் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைத்து, குறிப்பாக உதவி இயக்குநர்களை மேடைக்கு அழைத்து ஒவ்வொரு உதவி இயக்குனரின் பெயரை சொல்லி அறிமுகப்படுத்தி கௌரவப்படுத்தினார். நான் புத்தகங்கள் எழுதியவன். நான் எழுதிய புத்தகங்களின் நற்பெயர் அவப்பெயர் அனைத்தும் என்னை மட்டுமே வந்து சேரும். ஆனால் ஒரு திரைப்பட உருவாக்கம் என்பது பல நூறு பேரின் கரங்கள் இணைந்து உழைத்து உருவாகி வரக்கூடிய ஒரு படைப்பு. ஆக அத்துணை பேருக்கும் நன்றி சொல்வதுதான் நம் மரபு. அதை மிகச் சரியாக செய்த சகோதரர் கிட்டுவுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். பாராட்டினால் மட்டும் போக போதாதல்லவா, ஒரு குட்டும் வைக்க வேண்டும். அவர் பேசும்போது மூல்யம் என்று மூலத்தை அவர் உச்சரித்தார். அப்படி உச்சரிக்கலாகாது தம்பி. மூல்யம் என்றால் நிமித்தம் என்று பொருள். இனி வரும் மேடைகளில் நீங்கள் மூலம் என்கிற சொல்லை சரியாக உச்சரிக்க வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக நான் இந்த மேடையில் சொல்கிறேன். செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுவதுதான் இந்த மேடைக்கு பொருத்தமாக இருக்கும். நாங்கள் இருவரும் உட்கார்ந்து பேசி கொண்டு இருக்கும்போது இதே பிரசாத் லேபில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ண கூத்தெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன். அவர் சிரித்தார். சரி, வெளியில் சொல்ல வேண்டாம், நம்ம வயசு தெரிஞ்சிடும்னு ரெண்டு பேருமே அடக்கமாக அதை மறைச்சிக்கிட்டோம். ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருநெல்வேலியில் கலை இலக்கிய பெருமன்றத்தைச் சேர்ந்த தோழர்கள் கவிஞர் பரிணாமனின் பத்து தலை ராவணனை எட்டு தலை ஒத்த தலை ராமங்கொன்னா என்கிற பாடலை பாடினார்கள். அந்த பாடல் சிறுவயதில் பசுமரத்தாணி போல என் மனதில் பதிந்திருந்தது.
அது நடந்து ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு சென்னையில் ஒரு இளைஞன் அந்த பாடலை பாடி நான் கேட்டேன். அத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அப்போதுதான் நான் இரண்டாவது முறையாக அந்த பாடலை கேட்கிறேன். சகோதரர் இசக்கி கார்வண்ணன் சொன்னார் இல்லையா, கன்னியாகுமரியில் மலையாளிகள் சூழ்ந்திருக்கிற அந்த இடத்தில் அண்ணன் ஒன்றரை மணி நேரம் பேசினார் என்று. அப்போது சீமானவர்கள் என்னிடம் சொன்னார், ஐயா மோனே, நம்ம ஆளே இல்லைனாலும் தான் பேசுவோமே இல்லையா அப்படின்னார். அப்படிப்பட்ட அவருடைய துவக்க கால மேடைகளில் பார்வையாளர்களாக நாங்கள் அவருக்கு நெருக்கமான சொற்ப நண்பர்கள் இருப்போம். அந்த மேடையில், அவருடைய துவக்க கால மேடையில் நண்பர்களே, கவிஞர் பரிணாமனின் பத்து தலை ராவணன் பாட்டை அவர் பாடினார். நான் சிலிர்த்து போனேன். இதை நான் ஒரு மேடையில் சொன்னேன். இதற்கு பிறகு சமீபத்தில் வயது முதிர்ந்த எண்பதை கடந்த ஒரு முதியவர் என் கரங்களை பற்றி கொண்டு தன்னை அறிமுகப்படுத்தி அந்த பாடலை சொன்னார். அந்த பாடலை எழுதிய கவிஞர் பரிணாமன் அவர்கள். அதை இந்த மேடையில் அவரோடு நான் பகிர்ந்து கொண்டேன். ஆட்டி என்கிற தலைவி என்கிற சொல்லை, ஆட்டி என்கிற மூலச் சொல்லை ஒரு தமிழ் திரைப்படத்திற்கு, அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் காலத்தில் வெளிவருகிற ஒரு தமிழ் திரைப்படத்துக்கு வைக்கிற துணிச்சலும் ஒரு நேர்மையும் சகோதரர் கிட்டுவுக்கும், அதை தயாரிக்கிற திறனும் திரு இசக்கி கார்வண்ணனுக்கும் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் நான் பாலுமகேந்திரா அவர்களிடம் உதவி இயக்குனராக இருந்தபோது ஆரம்ப காலத்தில் திருநெல்வேலி வட்டார வழக்கு சொல்லான தம்பி பாலாக்கு தெரியும், நிக்கான் அப்படின்னு சொல்லிட்டேன். அங்கே நிற்கிறான்னு சொல்ல மாட்டோம், நிக்கான்னு சொல்லுவோம். இந்த மீனாட்சிக்கெல்லாம் தெரியும். அப்போது வந்து நிக்கான்கிற கேமரா இருக்கு இல்லையா, அப்போ தான் ராஜா சார் வந்து வாத்தியார் பாலுமகேந்திரா அவர்களுக்கு நிக்கான் கேமரா கொடுத்துருக்காங்க. அப்போது டெஸ்ட்டு எடுக்கும் போது வாத்தியார் வந்து என்ன எடுப்பாங்க, அது அவருக்கு சீமானவர்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ எடுக்கும்போது டேய் நிக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து அதுலேருந்து நான் ரொம்ப கவனமாயிட்டேன். பொது வார்த்தைகளை தான் சேகரித்து அதைத்தான் பேச வேண்டும் என்பதில் அதை முற்றிலுமாக நொறுக்கி தள்ளிய ஒரு இடம் இங்கே விருகம்பாக்கத்தில் இருந்தது. அது சகோதரர் சீமானின் சேவர் கூடம். அங்கே மதுரை மதுரை பகுதியை சுற்றிய ஒரு இயக்குனர் இருப்பார், ஒரு ஒளிப்பதிவாளர் இருப்பார், ஒரு நடிகர் இருப்பார், ஒரு படத்தொகுப்பாளர் இருப்பார். எல்லோருமே நாம் வந்து உசிலம்பட்டி மாட்டுத்தாவணியில் போய் இறங்கினா என்ன கேட்குமோ அதுதான் பேசுவாங்க அவங்க. அதற்கப்புறம்தான் எனக்கு அந்த மனத்தடை நீங்கியது. ஆக இப்போது நீங்கள் எல்லோரும் பார்க்கிற மேடைகளிலும் பொதுக்களத்திலும் இயங்குகிற முழங்குகிற சீமான் அப்போதிருந்தே அவருடைய சூழலை அப்படித்தான் அமைத்து கொண்டிருந்தார் என்பதற்காக நான் இதை சொல்கிறேன். இந்த படத்தின் கதாநாயகி very happy to welcome, thank you so much mister Seeman sir என்று சொன்னார்கள். அந்த இளம்பெண்ணின் துணிச்சலை நான் பாராட்டுகிறேன். வங்கத்தைச் சேர்ந்த நடிகை, அவர் பெயர் எனக்கு தெரியவில்லை, அவர் கூடுமானவரை தமிழில் பேச முயன்றார். அவருக்கு என் வாழ்த்துக்களை சொல்கிறேன். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்கள் குடியில் பெண்கள் முதலாம். உண்மையிலே எத்தனையோ பெண்கள் பற்றி படம் வந்திருக்கும், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் பெண்களின் புரட்சி பெண்கள் கதையை நிறைய பார்த்துருப்பீங்க. அதில் இந்த படம் முதலாக இருக்கும். பெண்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா, மண்ணுக்கு ஒரு பிரச்சனைன்னா பெண்கள் தான் முதல்ல வருவாங்கிறது நம்ம ஆதியில் நடந்த சம்பவங்கள். இன்றைக்கி தெரியும், உலகம் முழுதும் இராணுவத்தில் பெண்கள் இருக்கும். ஆனால் அதில் முதல் பெண்களாக பெண்கள் இராணுவம் அமைத்தது தமிழர்கள். அதனால தான் அந்த பெண்களை நாம் தெய்வமாக வச்சுருக்கிறோம். அதை சொல்லுவாங்க, அகம் சரியாக இருந்தால் புறம் சரியாக இருக்கும். நான் அகங்கிறது பெண்ணு, புறங்கிறது ஆண். அதனால தான் நம்ம வந்து பெண்களை வந்து ஊருக்கு நடுவில் தெய்வமாக அம்மனாக வச்சுருக்கிறோம். அது வந்து அதே மாதிரி ஆணை வந்து நம்ம ஊருக்கு வெளியில் வச்சுருப்போம். அப்போ ஊரை நல்லா இருக்கணும், அந்த உலகம் நல்லா இருக்கணும்னாக்கா பெண்களை தான் நம்ம போற்றணும், பெண்களுடைய வலிமையை உலகத்துக்கு காட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை அவர் சொல்லியிருக்காரு. அது ரத்தமும் சதையுமாக சொல்லியிருக்கிற ஒரு கதையும் கூட. எங்கள் ஊரில் ஒரு சாமி உண்டு, அவங்க நிறைய தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஊருக்கு ஊருக்கு பெண்கள் தெய்வம் பெண்கள் தெய்வம் இருக்கும். உலகத்தில் வேறு எங்கேயும் கிடையாது. பெண்களை அடிமையாக தான் வச்சுருந்த சமூகம் தான் உலகம் முழுதும். பெண்களை தெய்வமாக்கி உயர்வாக வச்சுருந்த ஒரே சமூகம் தமிழ்குடி தான். ஆகையினால தான் நம்ம ஊருக்கு ஊர் தெய்வம் வச்சுருக்கிறோம். வேறு எங்கேயும் நீங்கள் பார்க்க இருக்காது. அதில் எங்கள் ஊர் பக்கம்லாம் நிறைய தெய்வங்கள். அது ஆணவ கொலையால் கொல்லப்பட்டால் கூட நாங்கள் அந்த அந்த மனசாட்சி உறுத்ததுக்கு அப்புறம் அந்த பெண்ணை தெய்வமாக கும்பிடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு பேச்சியம்மை, அது ஆணவ கொலை செய்யப்பட்ட பெண்ணு, அதனால் அதை அவளை தெய்வமாக்கினாங்க. அதே மாதிரி இசக்கியம்மை, அது இசக்கியம்மை என்ன எப்படி தெரியும் இல்லையா, அவள் வந்து ஊரை பழி வாங்குறா, கை குழந்தையோட வந்து ஊரை பழி வாங்குறா. அவளை முதல்ல பழி வாங்கினது ஒரு, அது நம்ம சாதியை குறிப்பிட விரும்பல, ஆனாலும் இது வந்து தேவைப்படுது. ஏன்னா இங்கே எல்லாருமே அந்த சாதியை சுற்றி தான் அரசியல் தாண்டி இருக்குது. அது ஒரு ஒரு பார்ப்பனர். அதுக்கப்புறம் அந்த அவளுக்கு ஒரு கோயிலை, அதுக்கு என்ன பண்ணுறான் அவன், அவளை சாந்தப்படுத்தணும். உடனே அவளுக்கு ஒரு கோயிலை கட்டுறாங்க. அந்த வழியில் தான் கண்ணகி கூட. அப்போ இங்கே எல்லாமே என்ன பண்ணுது, புரட்சியாக இருந்தது பூராமே பெண்கள். அது உலகத்தில் எங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்தது.
இப்போ அந்த பெண்களை கொண்டு அந்த பெண்களை கொண்டாடுறோம்னா இழிவுபடுத்திருக்கிறானுங்க, எல்லாரும் இழிவுபடுத்திருக்கிறான். ஏன்னா நீ பெண்களை அப்படி வச்சிருந்தா, நீ பெண்களை இப்படி வச்சிருந்தா, பெண்களை உன் காலுக்களை வச்சிருந்தா, மயிர்களை வச்சிருந்தா எல்லாம் இழிவுபடுத்திருக்கானுங்க. அதை வந்து இத்தனை ஆண்டு காலில் உயர்வுபடுத்துகிற ஒரே ஆள் அண்ணன் சீமான். அவன் தேடி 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 ஒரு அவர் வேர்களை தேடி ஒவ்வொரு பெண்களை கொண்டு வந்து இப்படி இப்படி நம்ம சமூகம் இருந்திருக்கடா அப்படின்னு கொண்டு வச்சா இன்னைக்கு புதுசாக வரவங்களாம் அதே பண்ணி இதாண்டா அரசியல் அப்படிங்கிறது அண்ணனுக்கே பாடம் எடுக்கிறான். எப்பவுமே அண்ணன் நம்ம இந்த சினிமா பற்றி தான் சொல்லணும், இருந்தாலும் அண்ணன் சினிமா தானே, அண்ணன் எங்கள் எல்லார்ட்டுமே வந்து தம்பி மாதிரியே கடிந்து கொள்வார்கள். திராவிடன் வரும்போது பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நரம்பு புடைக்க எல்லாத்தையும் பேசுவாப்புல, தத்துவங்களை தாங்கி நிற்கிற தலைவன் இல்லையா? ஆனால் தம்பின்னு வரும்போது மட்டும் ஏய் ஏன்டா அவன் குறுக்கு மறுக்க ஓடி போயிட்டு இருக்கான் அவனை சொல்லி வைடா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதுதான் அண்ணன் நினைப்பாப்புல. அண்ணன் உரிமையோட ஒரு தம்பியை கண்டிக்கிறாப்புல. ஏன்னா முன்னாடி வந்தவன், முன்னாடி களத்தில் நின்னவன், அது எப்படிப்பட்ட களத்தில் நின்ன, எந்த நேரத்தில் நின்னவன், பிற வலியோடு பிறந்த அந்த ஒரு இரத்த பிளம்பில் பிறந்த ஒரு குழந்தை நாம் தமிழர் கட்சி, அதுக்கு தலைமை தாங்கி நிற்கிறாப்புல அண்ணன். அதனால் நம்ம அவரை வந்து எல்லாரும் பின்பற்றணும் அப்படிங்கிறதுனால தான் நானும் நமக்குள்ள என்ன இருந்தாலும் சரி அண்ணனை தேடி தேடி போகிறது அதுதான் காரணம். அதனால் அண்ணன் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஆனால் வீழ்த்த முடியாத ஒரு மனிதன் இருக்கிறான்னா அண்ணன் சீமான். ஏன்னா வேறு எவனாக இருந்தாலும் இந்த அரசியல் விட்டு ஓடி ஓடி போயிருப்பான். உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஊடகத்தில் இருக்கிறீங்க எல்லாரும். ஏன்னா அவ்வளோ வீச்சு, கல்லும் சொல்லும் அவ்வளோ வீச்சு, எதையும் சேட்டை பண்ணாத ஒரு மனிதன் என்ன அது அண்ணன் சீமான் தான். வேறு யாருனா இருந்தாங்க ஐயோ தமிழ் தேசியமாக ஒன்று மாதிரி இந்த திராவிட தேசிய கூட போயிட்டு அவங்கள்ட்ட போய் ஏதாவது கை கட்டி நின்றுருப்பாப்புல, நிற்கவே இல்லை. ஆகையினால் அவன் வீழ்த்த முடியாமல் இருக்கிறான். அவனை அண்ணனும் தம்பிகளுமாக அவனை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இது அந்த மாதிரி ஒரு புரட்சிகரமான ஒரு கதை தான் அந்த ஆட்டி. இந்த ஆட்டிங்கிறது நம்ம வந்து எனக்கு இந்த முதல்ல அந்த பேர் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர வேண்டிய சேர்க்க வேண்டியிருக்குது. நம்ம என்ன ஒரு பெண் த ஆட்டின்னா தலைவி, பெண் தலைவி. உடனே இவன் சொல்கிறான் அவன் ஆணுக்கு அடிமை ஒரு ஒஞ்சாதி அப்படின்ட்டான். பாருங்க எவ்வளோ உயர்வாக வச்சுருக்கிறான். பெண் ஆட்டி, பெண் தலைவி, ஆட்டிங்கிறது தலைவி, அதை தான் ஆட்சி என்ன ஆட்சி ஆட்சி நம்ம அப்படி தான் நம்ம எல்லாம் அப்படியே பண்ணுறோம். அப்படிப்பட்ட ஒரு பெண்களை தாங்கி நின்ன ஒரு சமூகம், அந்த சமூகத்துக்காக அந்த ஒரு படம். அப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி படம் வர்றதில்லை, அதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதில்லன்னு. வாய்ப்பு கொடுத்து அந்த ப்ரொடியூசருக்கு ரோட்டில் போய் நிற்கிறதுக்கா? இங்கே ஒரு செவர் இருக்குது தெரியுமா? ஒரு செவர் இருக்குது. என்ன செவரு? ரெட் ஜெயின் ஒரு செவர் வச்சுட்டு இருக்குது. அந்த சவரு செவரு அத்தனை சின்ன படங்களையும் காவங்குது. இன்னைக்கு த இந்த தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது, இது கேட்க முடியுமா? இன்னைக்கு வந்து அவங்க வந்து அதாவது இன்னைக்கு வந்து ஒரு படம் வந்து மக்கள் வந்து ஒரு படம் வந்துச்சுன்னா இன்னொரு கூட ஒரு படம் வந்து அந்த படம் பார்க்கறதுக்கு தயாராக இல்லை.
அப்போ என்ன பண்ண, இந்த மாதிரி படங்கள்லாம் எல்லாரும் இந்த திருவிழா நாட்கள், இந்த பண்டிகை நாட்கள், அது தொடர்ந்து விடுமுறை வர்ற நாட்களில் தான் இந்த படத்தை வெளியிடணும். ஆனால் அன்னைக்கு தான் என்ன பண்ணியிருக்கிறான் உஷாரா, அன்னைக்கு தான் அவ்வளோ அந்த பெரிய பெரிய படங்கள் எடுத்துட்டு ஆயிரம் தேட்டருக்குன்னா ஆயிரம் தேட்டரும் பிடிச்சி வச்சிடறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா நாலு வாரத்துக்கு அதுக்கப்புறம் சினிமா பார்க்க வரமாட்டான். ஏன்னா ஃபுல் படத்தை இதில் செலவு பண்ணிடுறான். நீங்கள் கடைசியாக வந்து அத்தனை படத்தையும் பாருங்கள். இப்போ ஐயா ரஜினிகாந்த் நடித்த அத்தனை படத்தையும் பாருங்கள், அவ்வளோ தான் தேட்டர் எடுத்திருப்பாங்க. கூட வந்த படம் எதாவது தெரியுமா? இல்லை அதுக்கப்புறம் ஆட வந்த படம் தெரியுமா? அதுக்கு முன்னாடி வந்த படம் தெரியுமா? யாருக்கும் தெரியாது. நல்ல படங்கள் இருக்குமா இல்லையா? இல்லை எவ்வளோ கஷ்டமான ஒரு இது இருக்குது. அப்புறம் இந்த கஷ்டமான நல்ல படங்களை எப்படி கொண்டு வருவாங்க? அதாவது எப்பவுமே ஒரு ஓட்ட பந்தயம் என்னன்னா பத்து பேருக்கு ஓட விட்டு தானே நீங்கள் வந்து பார்க்கணும், எவன் முதல்ல வரான் எவன் ரெண்டாவது வரான்ட்டு. நீங்கள் ஒருத்தனே ஓட வச்சுட்டு வந்துட்டான் முதல்ல வந்துட்டான் முதல்ல வந்துட்டான்னா என்னடா பைத்தியக்காரத்தனமா இருக்குது. அதுதான் சொல்கிறேன், அந்த சுவர் இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ் உலகம் திரையுலகம் விளங்க விளங்காத. அடுத்தாலையும் அந்த சுவருக்கு த தலைமை தாங்கிற ஒரு இளவல் வந்தாச்சு. சினிமா தான் நீங்கள் ஒவ்வொரு இயக்குனரும் சினிமா எடுக்கணும் சினிமா எடுக்கணும் ஊருக்கு இருந்து வந்து என்னை மாதிரி வாய்ப்பு தெரிந்து எவன் யாரும் சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ப்ரொடியூசர் நிறைய இருக்குங்க. எங்கள் மேனேஜர்லாம் நிறைய இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், யாராவது ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்துடுவான். அப்படி வந்து ஏன்னா இந்த படத்தை எடுக்கிறான்னு எடுத்த உடனே நேராக கொண்டு போய் ரெஜெண்டில் கொடுக்குறோம், ரிலீஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் நம்ம ஓடிடிக்கு சன் டிவியில் விற்கிறோம், அப்படி இப்படி சொல்லி ஏமாற்றி கொண்டு வந்துருவாங்க. நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு பேர் அப்படி ஏமாந்து வந்து அதுக்கப்புறம் காணாமல் போயிருப்பான். மறுபடியும் அடுத்த படம் எடுக்கவே முடியாது. இங்கே தொடர்ந்து படம் எடுக்கிற ப்ரொடியூசர் இருக்கானா? கிடையாது. மேனேஜர் எடுக்கிறாங்க. அது கூட இப்போ வந்து இப்போ அதுதான் இப்போ இந்த கடைசி கட்டத்தில் வந்து நிற்குது. மேனேஜர்ஸ் எல்லாம் நான் வந்து மேனேஜர்ஸ் முதல்ல தயாரிப்பாளர் ஆகக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஹீரோ தாஜா பண்ணி நீ பத்து கோடி வாங்கிட்டு இருக்கியா, நீ இருபது கோடி உனக்கு சம்பளம், நீ கால் ஷீட் கொடுங்கன்னு அவன்கிட்ட தாஜா பேசி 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 வாங்கிட்டு அடுத்தால போய் ஃபைனான்ஸர்ட்ட அந்த ஹீரோவை காட்டி பணம் வாங்குறாப்புல. அப்படி எத்தனை படம் நிற்குது? இந்த ராம் பிரபு இங்கே இருக்கிறாரு, அவர் சினிமாவில் அவ்வளவு மேனேஜராக இருந்தார், அவருக்கு தெரியும். அப்படி அத் எத்தனை படம் நிற்குது இந்த ஃபைனான்ஸ் வாங்கிட்டு. இன்றைக்கி ஃபைனான்ஸ் என்ன கடைசியில் என்ன ஆகிப்போச்சு, பெரிய ஹீரோவுக்கு ஃபைனான்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு சிண்டிகேட் போடுற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ இந்த தமிழ் திரையுலகம் எங்கே இருக்கும்? ஆந்திரா பாருங்கள், எல்லா இடத்துலையும் நல்லா இருக்கும். ஆந்திராவில் தயாரிப்பாளர் சினிமா இருக்குது, கர்நாடகாவில் தயாரிப்பாளர் சினிமா இருக்குது, கேரளாவில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது. அப்போ இங்கே என்ன தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இங்கே தேட்டரை பூரா ஆக்கிரமிச்சு வச்சு படத்தை எடுத்து ஓட விட்டுட்டு இருக்கீங்க. அது ஏன்னா ஏதாவது உங்களுக்கு அந்த படங்கள் வந்து போனதுக்கு அப்புறம் இந்த எந்த இன்றைக்கு இருக்கிற பெரிய ஹீரோ படம்னா கூட நீங்கள் சொல்லுங்கள், ஒரு வாரம் கழித்து அந்த அந்த படமோட பேரே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. இதெல்லாம் சங்கம் வச்சுருக்கிறாங்க, ஒருத்தரும் கேட்கறதில்ல. எல்லாரும் அன்றாட வாழ்க்கை அவங்களுக்கு கிடைச்சா போதும் அப்படின்ட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, இயற்கை மாற்றத்தை வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதை அந்த அந்த நம்பிக்கையோடு தான் காத்துட்டு இருக்கோம். ஆனாலும் நமக்கு என்ன இருக்குது, எனக்கு என்ன என்ன ஆனாலும் எல்லாரும் எனக்கு இன்னைக்கு கூட அந்த வேல்ராஜ் அவர் கேமராமேன் கேட்டார் என்கிட்ட, ஐயா சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தொடர்ந்து பணம் எங்கிருந்து வருது, தொடர்ந்து படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நான் படம் எடுக்க தானே வந்தேன், படம் எடுக்க தான் வந்தேன். நான் ஒவ்வொரு இடத்துல போய் அசிஸ்டன்ட் டைரக்டராக போயிட்டு நின்னேன். நான் அதுக்கப்புறம் மாதிரி எனக்கு ஒரு அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி ஒவ்வொரு அசிஸ்டன்ட் இன்றைக்கி படம் எடுக்காமலே அசிஸ்டன்ட் டைரக்டராகவே இருந்து போனவன் நிறைய இருக்கிறான். அந்த வேதனை இப்போ அந்த உச்சக்கட்ட வேதனை அதுதான். கல்யாணம் முடிஞ்சு கல்யாணம் முடியும் பண்ண முடியாமல் எத்தனையோ இயக்குநர்கள் இருக்கிறான், படம் எடுத்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுனால நான் என்ன பண்ணுறேன், தொடர்ந்து படம் எடுக்கிறேன். ஏன்னா நான் படம் எடுக்க தான் ஊர்லேருந்து வந்தேன். நான் எங்கே போனாலும் பாம்பே எங்கே எங்கே போனாலும் சரி படம் எடுக்க தான் வந்தேன். நான் படம் எடுத்தேன். அதுக்கப்புறம் என்னை ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து என்ன என்னுடைய இனம் செத்து கிடக்கும்போது ஒரு வலி தாங்க முடியாமல் யாரா என்னடா ஒருத்தன் இல்லையே ஒருத்தன் இல்லையே அதை கேட்க ஒரு நாதி இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டிவியில் கூட போட விட மாட்டான், ஒன்றும் போடலை. டைம்ஸ் டைம்ஸ் now சேனலில் மட்டும் தான் போட்டிருக்கான். டைம்ஸ் அதில் பார்த்து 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 வேதனைப்பட்டு அதுக்கப்புறம் நானும் ஒருத்தர் என்னுடைய மேனேஜர், சினிமா மேனேஜர், நான் வந்து அதே நேரம் அதே இடம் படம் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அந்த மேனேஜர் அவர் தான் அஜித் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் ராஜா, அவர் அண்ணன் வீட்டுக்கு அனுப்பியிருந்தேன். ஏன்னா அண்ணன் ஒரு ஆள் தனியாக இருக்கான்டா நம்மளை போவோம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு அவர் தெரியாது, அவன் மேனேஜராக இருக்கான்னு அவர் தெரியும்ட்டு அனுப்பியிருந்தேன். அவன் போயிட்டு வந்து சொன்னான், டேய் ஐயா என்கிட்ட சொல்கிறாப்புல, என்ன சார் அங்கே வேண்டாம் சார், ஏன்னா அவர் அங்கே வீட்டில் வந்து ஒரே கத்திட்டு கத்திட்டு இருக்காரு அப்படின்னு. என்னடா கத்துறாருன்னா, அண்ணா உனக்கு என்னென்ன ஆச்சு அண்ணா, உனக்கு என்ன ஆச்சு அண்ணா அப்படின்னு. ரெண்டாயிரத்தி ஒம்பது மே பதினேழு அந்த தேதி அது. அப்போ இப்படிலாம் நம்ம இருக்கிற அந்த அதனால் அந்த திசை மாறி மறுபடியும் அங்கே போய் அண்ணன் கூட ஒரு பயணித்தேன். இப்போவும் பயணிக்கிற அது வேறு விஷயம். இப்போ எங்களால் வெளியில் ஏற எங்கேயும் போக முடியாது. ஆகனால சொல்கிறேன், எத்தனை பேர் வந்தாலும் சரி, எத்தனை சூப்பர் ஸ்டார் வந்தாலும் சரி, அங்கே அந்த தமிழ் தேசத்துக்காக நீ என்ன சொல்லி சீமானவர்களை வீழ்த்த நினைச்சாலும் முடியாது. ஏன்னா அவ்வளோ பேர் அவன் அங்கே தான் இருப்பான், எங்கே போனாலும் சரி தமிழ் தேசத்து அந்த சிந்தனையில தான் இருப்பான். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, நான் வந்து இது ஓப்பனாகவே சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா இந்த கூட்டத்தை பார்த்து மிரட்டுற ஆள் கிடையாது அண்ணன், எந்த கூட்டத்தை பார்த்து மிரட்டுற ஆள் இல்லை. ஏன்னா நாங்கள் அண்ணன் நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தில் நான் கன்னியாகுமரியில் பே பேசிட்டு போயிருக்கிறோம் முத்துக்குமாருடைய ஜ ஜோதி எடுத்து அனுப்புறதுக்கு. சத்தியமாக சொல்கிறாங்க, அந்த கடை வச்சிருக்கிற அத்தனை பேருமே மலையாளி, ஒருத்தன் கிடையாது. ஒன்றரை மணி நேரம் அண்ணன் பேசினாப்புல, இந்த இனத்துக்காக ஒன்றரை மணி நேரம் பேசினாப்புல. அப்படிப்பட்ட வேண்டாம், இந்த கூட்டத்தை வாட்டி மிரட்டினெல்லாம் போயிட மாட்டான் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஏன்னா அவன் ஒரு கொள்கை தலைவர்னு ஒரு ஆளை பிடிச்சி அடித்தான். கொள்கை தலைவர்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்து அடிச்சாப்புல. அப்போ அண்ணன் அண்ணன் மட்டும் இல்லை, நம்ம சாட்டு திரும்புறாங்கள ஓட ஓட அடித்தான். ஓட ஓட அடித்த உடனே என்ன பண்ணிட்டான் திரும்ப டக்குன்னு, அதாவது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு படம் எடுத்தார், பாபா படம். பாபா படம் எடுத்த உடனே பாமக என்னெல்லாம் பண்ணிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ரீலெல்லாம் வயலுக்குள்ளே ஓட விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன நினச்சாங்கன்னு தெரியுமா, சினிமாவில் வந்து அவர் நிஜமாவே இது வந்து நடந்தது எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் பத்திரிகையாளர் இருக்கிறீங்க. இப்போ வந்து இனிமேல் சினிமாவில் இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் கொஞ்சம் பயந்துட்டார். பயந்த உடனே எல்லாரும் போய் சொல்லியிருக்காங்க, நீ வந்து சிவாஜி கணேசன் வீட்டில் போய் அவர் அவங்க ஃபிலிமில் அவங்க கம்பெனி பேரில் அந்த படத்தை தயாரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்த படம் அவர் சிவாஜி ஃபிலிம்ஸில் நடித்தார். ஏன்னா அவருக்கு பிரச்சனை வர மாட்டாது. அதே மாதிரி இவங்கெல்லாம் எல்லாரும் தமிழ் தேசியக்காரெல்லாம் பெரியார்னு தூக்கி போட்டு அடிக்க போது டக்குன்னு இப்போ எம்ஜிஆர் அண்ணா பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாப்புல. ஏ அப்போ தான் அந்த வடிவேல் சொன்ன மாதிரி தான் இருக்குது. ஏ நீ எங்கே போனால் விட மாட்டேன்டா அப்படின்னு. அதனால் அவன் மூத்தவன், அவன் தத்துவமாக நிற்கிறான். நீ தலைவர்கள் பின்னாடி நிற்கிற, அவன் தத்துவத்துக்கு பின்னாடி நிற்கிறான். அதை யோசித்து தான் எல்லாம் நடந்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து கூட்டங்கள் எதையுமே தீர்மானிச்சிடாது. சரி, நம்ம சினிமா பற்றி தான் பேசணும், என் அண்ணன் பேசுவாப்புல. அதனால் இதோடு முடித்துக்கிறேன் கொள்கிறேன். இந்த படம் வந்து உறுதியாக தமிழ் இனத்துக்கான படம், தமிழ் பெண் இனத்துக்கான படம், தமிழர்களை பெருமைப்படுத்துவதற்கான படம். நான் கிட்டு பற்றி மற்ற டெக்னீஷியன் பற்றிலாம் இந்த படத்தினுடைய ரிலீஸ்க்கு அப்புறம் பேசலாம்னு இருக்கிறேன். மற்றபடி யாரும் தவறாக நினைத்துக்கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நீங்கள் அந்த.